சொந்தமாக முடிவெடுத்து சூப்பராக இருங்க. நீங்கள் ஏதாவது செய்யணுன்னா நீங்கள் முடிவெடுங்க, அது உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கும். வேண்டான்னு வெறுக்கவும் தெரியாது, சரி பொறுத்துக்கிட்டு பழகவும் தெரியாது. இந்த ரெண்டு கட்டான்னு பேர் மீனராசிக்கு. சார் எனக்கு இந்த உறவை விட்டு வரவும் தெரியல, இந்த உறவை எனக்கு வந்து நல்லா திருத்தணும்னு நினைக்கிறேன், அதுவும் முடியல. இப்படி ரெண்டு கட்டானா நான் இருக்கேன் சார்னு வாங்க மீனராசி. அப்படிப்பட்ட மீனராசிக்காரர்கள் நல்ல குணம் கொண்டவங்க. ஒருத்தவங்க வீடு உயருதுன்னா மீனராசி அங்கே இருக்குன்னு அர்த்தம், எல்லாத்தையும் பொறுத்துக்கிறாங்கன்னு அர்த்தம். குடும்ப ஒத்துமைகள் இருக்கும், வருமானத்தை அதிகப்படுத்துவாங்க, பணத்தை எப்படியாவது பெருக்கணும், கௌரவத்தை பெருக்கணும் அப்படி நினைக்கக்கூடிய மீனராசியை குறை சொல்லலாமா? அப்படி மீனராசியை குறை சொன்னால் சுக்கிரனை குறை சொன்ன மாதிரியாம். சுக்கிரன் நமக்கு காட்சி கொடுக்க மாட்டாராம். அப்புறம் சுக்கிரன்னா பணம், சந்தோஷம். அதனால் உங்கள் மீனராசிக்காரர்கள் வீட்டில் இருந்தாங்கன்னா அவங்கள குறை சொல்லாதீங்க. அவங்க அழுதாலோ அவங்க வந்து கஷ்டப்பட்டாலும் நமக்கு பண வரவு கம்மியாயிடும்.